வணக்கம் நண்பர்களே. எதிரிடை நட்சத்திரம். எதிரிடை நட்சத்திரம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் இப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் மேசத்தில் அசுபதி நட்சத்திரம்னு வைங்க ஒருத்தருக்கு. சந்திரனுக்கு சில நட்சத்திரங்கள் வந்து எதிரடையாக வரும். உதாரணமாக மூணாவது நட்சத்திரம் எதிரடைன்னு வைங்களேன். இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்த ஒருத்தருக்கு பரணி கிருத்திகை, கிருத்திகையில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது, செவ்வாய் இருக்குன்னு வைங்களேன். அப்போ சந்திரன் வந்து மேசத்தில் இருக்குது, கிருத்திகையில் வந்து செவ்வாய் இருக்குது. மேச ராசிக்கு செவ்வாய் ராசிநாதன், ராசிநாதனே தன்னோட சந்திரனுக்கு எதிரடையாக வந்ததுன்னா அந்த ராசிநாதன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம், எதிரடையாக விழுந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி எதிரடையாக விழுந்துருச்சுன்னா எந்த பாவம், எந்த நட்சத்திரம், எந்த கிரக ஆதிபத்தியம் எதிரடையாக இருக்குதோ அது தும்சமாயிடும். தும்சம்னா நல்ல பலனவே சுத்தமாக கொடுக்காது, பிரச்சனைகள் கெடுதல்கள் தான் கொடுக்கும். அது மிக கெடுதல்கள், உச்சபட்ச கெடுதல்களை தான் அது செய்யும். அப்போ ஒரு லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி எதிரடையில் நின்ட்டான்னு வைங்களேன், என்ன ஆகும்? அவன் வந்து எதிரிகளை தும்சம் பண்ணிடுவான். அப்போ ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி அதிபதிக்கு எதிரடையாக லக்னாதிபதி வந்தான்னு வைங்களேன், ரவுடி ஆகி நிறையா பேர்த்துக்கிட்ட அடி வாங்கி உதப்பட்டு சாகணும். அப்போ எதிரிடை எதிரிடைங்கிறது என்னன்னா, எந்த கிரகம் எந்தெந்த கிரகங்களுக்கு எதிரடையாக இருந்ததுன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறதான் எதிரிடை. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்தெத்தனாவது நட்சத்திரங்கள் எதிரிடைன்னு நம்ம பார்ப்போம். அதைத்தான் எதிரிடை நட்சத்திரங்கள்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ சூரிய நட்சத்திரத்துக்கு எத்தனாவது நட்சத்திரங்கள்லாம் எதிரடையாக வரும்னு நான் சொல்கிறேன். சூரியனுக்கு அஞ்சு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அப்போ இப்போ நான் சொன்ன நட்சத்திரத்துக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு இத்தனை இந்த நட்சத்திரங்கள்லாம் இத்தனாவது நட்சத்திரங்கள்லாம் எதிரிடையில் விழுகும். சந்திரனுக்கு சொல்கிறேன் அடுத்து. சந்திரனுக்கு மூணாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி அஞ்சு இந்த நட்சத்திரங்கள்லாம் எத்தனாவது நட்சத்திரங்கள்லாம் எதிரடையாக போயிடும் சந்திரனுக்கு. சரி, அடுத்து செவ்வாய் நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா தான் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணு, ஏழு, பத்து, பதினஞ்சு, இருபத்தி ஒன்று இந்த நட்சத்திரங்கள்லாம் செவ்வாய்க்கு எதிரடையாக போயிடும் தான் நின்ற நட்சத்திரத்துக்கு. ஓகேவா? அடுத்து புதன், புதனுக்கு அஞ்சு, பதினொன்று, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு நட்சத்திரங்கள் எதிரடை நட்சத்திரங்கள். குருவுக்கு ஆறு, ஏழு, ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து எதிரடையாக போயிடும். சுக்கிரனுக்கு இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு நாலாவது நட்சத்திரம் இருபத்தி நாலாவது நட்சத்திரம் எதிரடையாக போயிடும். சனிக்கு அஞ்சு, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, இருபது, இருபத்தாறு இந்த நட்சத்திரங்கள்லாம் தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து அந்தந்த நட்சத்திரங்கள்லாம் எதிரடையாக போயிடும். Rahu Ketu வுக்கு இருபது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எதிரடையாக போயிடும். எதிரடைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக லக்னாதிபதிக்கு எதிரடையில் ஆறாம் அதிபதி கிரகம் நின்றால் எதிரியில் இந்த லக்னாதிபதி தும்சம் பண்ணிடுவான், மிகப்பெரிய வெற்றி வீரனாக இருப்பான் அவன். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதிக்கு லக்னாதிபதி எதிரடையில் நின்றுட்டான்னா, வலிமை இல்லாமல் போச்சுன்னா எதிரிகள் மூலியமாக அவனுக்கு பெரிய தொந்தரவுகள், ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதுதான் எதிரடை. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த கிரகமாக இருந்தாலும் ஒன்று கிரக யுத்தங்கள் மாதிரி இது எதிரிடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணமாக நான் ஒரு ஒரு விஷயம் என்னோட வாழ்க்கையிலேயே சொல்கிறேன். எனக்கு வந்து பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. என்னோட ராசிநாதன் வந்து ராசிக்கு பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் Ketu ஆறாம் இடத்துல இருப்பார், ராசிக்கு ஆறில். அதே சமயத்தில் துலா லக்னத்துக்கு எட்டுலேயும் இருப்பார், ஆயுள் ஸ்தானத்துலையும் இருப்பார். பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து அந்த Ketu வந்து உட்கார்ந்துருந்தார். அப்போ நான் Ketu புத்தி நடக்கும்போது, சந்திரன் திசையில் Ketu புத்தி நடக்கும்போது சந்திரனுக்கு Ketu வந்து எதிரடையாக நின்னனால பாம்பு கிரகம் இல்லையா, நாகம் வந்து என்னை துரத்தி வந்து கொத்துச்சு. ஆமாம், பன்னெண்டு ஆ பன்னெண்டு வயசு பதினோரு வயசில் பாம்பு துரத்தி வந்து என்னை கொத்தி கிட்டத்தட்ட பதிமூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து உயிருக்கு போராடி பொழைச்சி வந்தேன். அப்போ எதிரிடையில் எந்தெந்த கிரகமெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தால் நமக்கு ஆபத்துகள் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த எதிரிடைகள் வந்து முக்கியமான ஒரு சூட்சமம். எதிரிடை மிகவும் ஜாதகத்தில் வந்து ரொம்ப சூட்சமமான அற்புதமான நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான சொத்து. நன்றி.